வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்று நான் உங்களை இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினத்தில் நாம் பொருட்பாலில் 71வது அதிகாரமாக உள்ள குறிப்பறிதல் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 709வது திருக்குறளை அறியப் போகின்றோம். குறிப்பறிதல் என்பதற்கு பிறரின் உள்ள கருத்தை அறிந்து செயல்படுதல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது நாம் 709வது திருக்குறள் என்னவென்பதை காண்போம். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமை உணர்வார் பெறின். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். பிறரின் பார்வை வேறுபாட்டை அறிய வல்லவர் ஒருவரின் பார்வையை பார்த்தே அவரின் உள்ளத்தில் உள்ளது நட்பா அல்லது பகையா என்பதை அறிந்து கொள்வார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: பிறரின் பார்வை வேறுபாட்டை அறிய வல்லவர்கள் ஒருவரின் பார்வையை பார்த்த உடனேயே அவர் உள்ளத்தில் உள்ளது நட்பா பகையா என்பதை அறிந்து கொள்வார்கள் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றுவோம், நாமும் வாழ்வில் வெற்றியை காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.